இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் தொடக்க நாளும் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டின் புத்தாண்டு தினமுமான ஜனவரி ஒன்றாம் தேதி இதய தெய்வம் அம்மா அவர்கள் ஐதராபாத் இல்லத்தில் தங்கியிருந்தார். சுமார் காலை ஏழு முப்பது மணியளவில் அலுவலகத்தில் இன்டர்காம் அடித்தது. அதை நான் எடுத்தபோது பூங்குன்றன் உடனே ஊஞ்சல் பக்கம் வா என்று வேகமாக அழைத்தார்கள் அம்மா. உடனே நான் மெயின் போர்ட்டிகோ வழியாக இறங்கி வலது பக்கம் திரும்பிய போது அங்கே உள்ள சிட் அவுட்டில் இதய தெய்வம் அம்மா அவர்கள் காலை நாளிதழ்களை பார்ப்பதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது புரிந்தது. உடனே அங்குள்ள புல்தரையில் ஓடிச் சென்று அம்மா அருகில் வந்தவுடன் வணக்கம் தெரிவித்தேன். அவரும் பதிலுக்கு வணக்கம் தெரிவித்தார். புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்து யாரும் எனக்கு ஃபோன் பண்ணினார்களா என்று கேட்டார். நான் பேசாமல் இருந்தேன். அவர்கள் எனக்கு ஃபோன் செய்து வாழ்த்து தெரிவித்துவிட்டு பூங்குன்றனிடம் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தெரிவிக்க சொன்னோமே, தெரிவிக்கவில்லையா என்று கேட்கிறார்கள். நீ எனக்கு எந்த தகவலையும் சொல்லவில்லை. அவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள்? ஒருவர் நம்மை தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் நாம் தானே அவர்களை தொடர்பு கொள்ள வேண்டும். மீண்டும் அவர்களே தொடர்பு கொண்டால் இது நமக்கு அசிங்கம் இல்லையாப்பா, ஏன் இப்படி செய்கிறாய் என்று அறிவுரை வழங்கி கொண்டிருந்தார். அப்போது வீட்டில் வேலை செய்யும் பெண் ஒருவர் மட்டும் அம்மா அவர்களின் பின்புறம் நின்று கொண்டிருந்தார். என் மனதிற்குள் புத்தாண்டு தினமான இன்று இப்படி ஆகிவிட்டதே என்ற வருத்தம். பூங்குன்றன், இது மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது, நீ போ என்றார். புத்தாண்டு தினத்தன்று அம்மா அவர்களிடம் நல்லெண்ணம் பெற வேண்டுமே என்ற நோக்கத்தோடு அம்மா இந்த பெண்ணிடம் இன்டர்காமில் கேட்டேன். அம்மா அவர்கள் இன்னும் ரெடியாகவில்லை, ரெடியானவுடன் தகவல் சொல்வதாக தெரிவித்தார் என்றேன். உடனே அம்மா அவர்கள் அந்த பெண்ணின் பக்கம் திரும்பி, ஏண்டி நான் இவ்வளவு நேரம் இவனை திட்டிக்கிட்டு இருக்கேன், ஒரு வார்த்தை கூட என்னக்கிட்ட கேட்டான்னு நீ சொல்லவே இல்லையே என்று கடிந்து கொண்டு மீண்டும் என் பக்கம் திரும்பி, சரி நீ போப்பா என்றார். உடனே அம்மா அவர்களிடம் ஆசி பெற வேண்டும் என்றேன். ஏன், என்ன விசேஷம் என்றார். அம்மா, புது நூற்றாண்டு. சரி சரி, நீ அலுவலகத்தில் இரு, நான் உன்னை கூப்பிடுகிறேன் என்றார் அம்மா. இங்கு நிகழ்ச்சிகள் ஏதும் கிடையாது, அம்மா அவர்கள் மெதுவாக நம்மை அழைப்பார்கள் என்று அலுவலகத்திற்கு வந்துவிட்டேன். சுமார் அரை மணி துளிதான் இருக்கும். மீண்டும் இன்டர்காம் எடுத்தேன். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அன்போடு ஊஞ்சல் பக்கம் வா என்று அழைத்தார்கள். நானும் ஏற்கனவே சென்ற வழியாக ஓடினேன். அப்போது காலை நாளிதழ்கள் பிரிக்கப்படாமலேயே இருந்தது. அதனை தாண்டி ஊஞ்சல் அருகில் சென்றபோது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கையில் வெள்ளி கிண்ணத்தோடு மகாலட்சுமி போல் நின்றிருந்தார்கள்.
வாப்பா, இதுதான் கிழக்கு திசை, இந்த திசையை நோக்கி என்னிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள் என்று சொன்னார் அம்மா. நான் உடனே சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினேன். என்னை ஆசீர்வதித்த அம்மா வெள்ளி கிண்ணத்தில் இருக்கும் குங்குமத்தை அவருடைய திருக்கரங்களால் எடுத்து என் நெற்றியில் வைத்து விட்டார்கள். இதைவிட எனக்கு வேறு என்ன பெருமை வேண்டும்? இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் முதன் முதலில் புரட்சி தலைவி அம்மா அவர்களிடம் ஆசி பெற்றேன் என்ற பெருமை, அவர் திருக்கரங்களால் திலகமிட்ட பாக்கியம், இதனை என் பரம்பரையே சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்ளலாம் என்ற சந்தோஷம் உள்ளத்தில். ஆற்றல் ஆளுமை கொண்டவராகவும் இரும்பு பெண்மணியாகவும் கடினமானவராகவும் பார்க்கப்படும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய உள்ளம் எவ்வளவு மென்மையானது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காகவே அவருடைய பிறந்த நாளில் இந்த பதிவை இடுகிறேன். ஒரு வேலைக்காரன், உதவியாளன் என்று கூட நினைக்காமல் அவருடைய அனைத்து வேலைகளையும் ஒதுக்கிவிட்டு உடனே சென்று குளித்து பூஜை முடித்து வந்து எனக்கு திலகமிட்டார்கள் என்றால் அவருடைய தாயன்பை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவை இடுகிறேன். பூஜை செய்வதற்கு ஒரு மணி நேரம் எடுத்துக்கொள்ளும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அன்று அதையும் குறைத்து கொண்டார்கள். அவரவர்களுடைய தாயின் அருமை அவரவர்களுக்கு மட்டுமே தெரியும். அந்த தாய் அன்பின் ஆழம் அவர்களுக்கு மட்டுமே புரியும், மற்றவர்களுக்கு புரிய வாய்ப்பில்லை. புரட்சித் தலைவி அம்மா அவர்களோடு பழகியவர்களுக்கும் அவரால் வளர்க்கப்பட்டவர்களுக்கும் அவரை நேசித்தவர்களுக்கும் இதை உணர்ந்து கொள்ள முடியும் என்றே நினைக்கின்றேன். கன்றின் குரலும் கன்னி தமிழும் சொல்லும் வார்த்தை அம்மா அம்மா, கருணை தேடி அலையும் உயிர்கள் உருகும் வார்த்தை அம்மா அம்மா, எந்த மனதில் பாசம் உண்டோ அந்த ம அம்மா.